சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம்யாம். நினைத்தது மளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு வறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொருப்பையும் இடிக்கும் நிறைபுகழ் உரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தம் திமித்திமி திமித்திம் தகுந்தகுந் தகுந்தந் தனபேரி தடுட்டுடுண் டுடுட்டுண் டெனத்துடி முழக்குந் தளத்துடன் நடக்குங் கொடுஞ்சூரர் சினத்தையும் உடற்சங் கரித்தமலை முற்றுஞ் சிரித்தெரி கொளுத்துங் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி இருக்கும் பெருமாளே. சொல் விளக்கம்: முருகன் அடியார்களை கோபிப்பவர்களது தலைக்கும், அவர்களை பகை செய்தவர்களது குடும்பத்திற்கும், அவர்களை கொன்றவர்களது உயிருக்கும், அவர்களை கண்டு கோபமாக சிரிப்பவர்கட்கும், அவர்களை பழிக்கும் தன்மையினர்க்கும் திருப்புகழே நெருப்பாகி அடியோடு அழிக்குமென யாம் நன்கு அறிவோம். அடியார்களாகிய யாம் எதை நினைக்கினும் அதை நினைத்த உடனே தர வல்லதும், பாடுவோர் கேட்போரின் மனதையும் உருக்குவதும், மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறவாத வண்ணம் இருள் நிறைந்த கருக்குழியில் விழும் துயரை அறுப்பதும், அனைத்தையும் எரிக்க வல்ல நெருப்பையே எரிப்பதும், மலையையும் இடித்தெறிய வல்லதுமாகிய எல்லா பொருள்களும் நிறைந்த திருப்புகழை பாடுகின்ற நற்பணியை தந்தருள்வாய். பேரிகைகள் முழங்கவும் உடுக்கைகள் முழங்கவும் சேனைகளுடன் போருக்கு அணிவகுத்து வந்த கொடிய சூராதி அசுரர்களின் கோபத்தையும் அறுத்தெறிந்த பிணமலைகள் யாவையும் புன்னகை புரிந்தே அதிலெழுந்த அனற்பொறியால் எரித்து சாம்பலாக்கிய ஒளிமிக்க வேற்படையுள்ள வீரனே, தினைப்பயிர் விளையும் மலை குறவள்ளியை மார்புற அணைத்து இன்புற்று உயர்ந்தோர் மதிக்கும் திருத்தணியில் வீற்றிருக்கும் பெருமாளே.